இந்தியாவுக்கு 2025 சாதனைகள் நிறைந்த ஆண்டாக அமைந்துள்ளது என மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பெருமிதம். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி சென்னையில் 3வது நாளாக போராட்டம் நடத்திய இடைநிலை ஆசிரியர்கள் கைது. பள்ளி, கல்லூரி மாணவிகளை மதுவுக்கு அடிமையாக்கியதுதான் திமுக அரசின் சாதனை என சௌமியா அன்புமணி சாடல். ஸ்ரீஹரிகோட்டாவில் 3வது ஏவுதளத்தை அமைத்து 4 ஆண்டுகளில் பயன்பாட்டுக்கு கொண்டுவர இஸ்ரோ திட்டம். தைவானின் வடகிழக்கு பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் குலுங்கிய கட்டடங்கள் ரிக்டர் அளவுகோலில் 7 புள்ளிகளாக பதிவு. புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் ஜனவரி 3ஆம் தேதி சல்லிக்கட்டு நடைபெறவுள்ள நிலையில் முன்னேற்பாடுகள் தீவிரம். விடுமுறை நாளையொட்டி உடுமலை பஞ்சலிங்க அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சீராக கொட்டும் தண்ணீரில் நீராடி உற்சாகம். திருத்தணியில் சமூக வலைதளத்தில் பதிவிடுவதற்காக கஞ்சா போதையில் வடமாநில இளைஞரை சரமாரியாக வெட்டிய 4 சிறார்கள் கைது. சென்னையிலிருந்து குருவாயூர் செல்லும் தொடர்வண்டியில் கிடந்த 11 கிலோ கஞ்சாவை கைப்பற்றி விருதுநகர் காவல்துறையினர் விசாரணை. கும்பகோணம் புதிய பேருந்து நிலையத்தை மாநகரை விட்டு 8 கிலோமீட்டருக்கு அப்பால் அமைப்பதற்கு பாமகவினர் எதிர்ப்பு.